Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணியுடைய 9ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்பவே விசேஷமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன விசேஷமான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் சோமவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம். ஆக்சுவலி சிவபெருமானுக்கு உகந்த கிழமை திங்கக்கிழமை. சிவபெருமானுக்கு உகந்த ஒரு ஸ்பெஷல் நாள் பிரதோஷம் வரக்கூடிய நாள். ஸோ பிரதோஷம் திங்கக்கிழமை இது ரெண்டும் நாளை நாள் இருக்கிறதுனால நாளை நாள் ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. ஸோ இந்த சக்தி வாய்ந்த நாளில் நாம் சில விஷயங்கள் கண்டிப்பாக வந்து செய்யணும். அதுவும் ஆன்மீக ரீதியாக இந்த விஷயம் செய்கிறதுனால நம்மளோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஆக்சுவலி சிவனை நம்பினோருக்கு எல்லாமே வந்து ஜெயித்திட முடியும் என்பது சொல்லப்படுது. ஸோ பிரதோஷத்தில் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இருக்குது. சூட்சமமாக பார்க்கும்போது இந்த பிரதோஷம் சக்தி வாய்ந்த பிரதோஷமாக சொல்லப்படுது. இந்த பிரதோஷத்தில் எப்படி சிவபெருமான மனமுருகி வழிபாடு செய்யணுங்கிற சூட்சமத்தை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த சூட்சம முறையில் பிரதோஷ வழிபாடு செய்து நீங்களும் உங்கள் சுற்றமும் நல்ல அருளை பெற்றுக்குங்க. சரி வாங்க, எப்படி பிரதோஷ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் பிரதோஷம் நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷம் கரெக்டாக வந்து திங்கக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 23/6/2025 பிரதோஷம் திங்கக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. இந்த பிரதோஷ நாளில் ஈசனை வழிபாடு செய்தால் நம்மளுடைய கடன் சும குறையும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வீட்டில் மகாலட்சுமியுடைய வருகை இருக்கும். இதெல்லாம் நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கையாக சொல்லப்படுவதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு காரணம் இருக்கும். நம்பிக்கையாக சொல்லப்படுவதற்கு காரணம் என்னன்னா, நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே விலகி பலனடைஞ்ச முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அதனால் இந்த ஒரு பரிகாரம் நான் சொல்கிறத நம்பிக்கையோடு செய்யுங்க.
நாளை தினம் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு செய்ய வேண்டிய லிங்கம் ஒன்று இருக்குது, அது என்ன அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை இந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். எல்லாமே பார்த்துட்டு மறக்காமல் நாளை தினம் இதெல்லாம் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். நாளை தினம் திங்கட்கிழமை மாலை 4:30 மணிலேருந்து 6 மணி வரை நேரம் பிரதோஷ நேரம். அந்த நேரத்தில் தான் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வந்து செய்யணும். என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டு பூஜரை இருக்குல்ல, பூஜரை, அங்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. அங்கு வந்து மஞ்சளில் வந்து சிவலிங்கத்தை வந்து பிடித்து வைக்க வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்கள் வீட்டு பூஜரையில் மஞ்சளில் சிவலிங்கம் பிடித்து வைக்க வேண்டும். பிள்ளையார் நாம் மஞ்சளில் பிடிப்போம்ல, அதே போல் லிங்கத்தையும் நாம் பிடித்து அதை வில்வ இலையின் மேலே நாம் வந்து வைக்கணும். அதன் மேலே ஒரே ஒரு குங்குமத்தில் பொட்டு வைத்து வில்வ இலைகளால் அந்த சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்ய வேண்டும். இது எப்போ செய்யணும்னா, நாளை நாள் மாலையில் 4:30லேருந்து 6 மணி வரை அந்த பிரதோஷ நேரத்தில் இந்த மாதிரி நாம் வீட்டு பூஜையில் செய்ய வேண்டும். இதை செய்துட்டு நாம் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி 11 முறை வில்வ இலைகளை கொண்டு அந்த மஞ்சள் லிங்கத்திற்கு அர்ச்சனையை வந்து செய்ய வேண்டும். அர்ச்சனையெல்லாம் செய்து முடித்துவிட்டு கற்பூர ஆராத்தி காண்பித்து நாம் அடுத்ததாக 4 மஞ்சள் நிற வாழைப்பழம் நெய்வேத்தியத்தை வைக்கணும். அப்புறம் பூஜையை நிறைவு செய்து கொள்ளணும். வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு இவ்வளவுதான். வீட்டில் இந்த வழிபாடு செய்ததுக்கு பின்னாடி அடுத்தது என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மஞ்சளால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்த அந்த வில்வ இலைகள்லாம் வந்து இருக்குல்ல, அந்த வில்வ இலைகளை எல்லாமே எடுத்து பண பெட்டியில் வைத்திருங்க. உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய பெட்டி, பர்ஸு ஏதாவது ஒரு இது இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து வைத்திருங்க. பணவரவு அதிகரிக்கும். அதாவது நம்ம வில்வ இலையால் அந்த மஞ்சளில் பிடித்த சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்தோம்ல, அந்த வில்வ இலையெல்லாம் அந்த சிவன்கிட்ட இருந்து நாம் எடுத்து அதை நம்ம பணம் வீட்டில் எங்கெல்லாம் வைப்போமோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே அந்த வில்வ இலையை வைக்கலாம். அப்படி வைத்தா பணவரவு அதிகரிக்கும். ஸோ இந்த வழிபாட்டை நான் சொன்னது போல் நாளை நாள் நிறைவு செய்துவிட்டு நாம் அடுத்ததாக படச்சொல்ல அந்த மஞ்சள் நிற வாழைப்பழம், அந்த வாழைப்பழத்தை வந்து அந்த பிரதோஷ நேரத்திலேயே கொண்டு போய் ஒரு பசுமாட்டுக்கு உங்கள் கையால் சாப்பிடுவதற்கு கொடுத்து விடுங்க. அதையும் கரெக்டாக அந்த பிரதோஷ நேரத்திலே செய்யணும். இந்த வழிபாட்டை நாளை தினம் எவர் ஒருவர் வீட்டில் இருந்தபடியே செய்கிறீர்களோ அவர்களுக்கு நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டமானது தீரும். அப்புறம் இந்த மாதிரி பண்ணதுக்கு பின்னாடி அந்த சிவலிங்கம் இருக்குல்ல, அதை என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன். 3 நாள் கழித்து அந்த மஞ்சளில் செய்து வைத்திருக்கக்கூடிய சிவலிங்கத்தை எடுத்து தண்ணீரில் கரைத்து மண்பாங்கான இடத்துல ஊற்றி விடணும். ஒரு வேளை நீங்கள் பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு செல்றவங்களாக இருந்தீங்கன்னா, கோவிலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா என்ன செய்வது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2 விரலி மஞ்சள் உள்ளங்கையில் வைத்து கொண்டு ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கோவிலில் அமர்ந்தபடி 11 முறை சொல்ல வேண்டும். கோவிலில் இருக்கும்போதே அங்கு விற்கக்கூடிய வாழைப்பழங்களை வாங்கி ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கணும். அவ்வளவுதான். இதன் மூலிமா சிறப்பான பலன் கிடைக்கும். இல்லை என்றால் சில கோவில்களில் பசு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பசுவிற்கு கூட வாழைப்பழத்தை நீங்கள் உங்கள் கையால் கொடுத்து விடலாம். அதாவது இந்த மந்திரத்தை கோவிலில் அமர்ந்தபடி சொல்லி கோவிலில் இருக்கும்போதே அங்கு விற்கக்கூடிய வாழைப்பழங்கள் வாங்கி ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு பக்கத்தில் தானம் கொடுத்தாலும் சரிதான், கோவிலில் இருக்கக்கூடிய பசுவுக்கே தானம் கொடுத்தாலும் சரிதான். ஆனால் எப்படினாலும் பசுவுக்கு வாழைப்பழத்தை அந்த பிரதோஷ நேரத்தில் கொடுக்கணும். அதுவும் உங்கள் கைகளால் கொடுத்து விடணும். இந்த வழிபாடெல்லாம் செய்து முடித்துவிட்டு உங்கள் கையில் விரலி மஞ்சள் கோவிலில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் அதை கொண்டு வந்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய வேறு எங்கேயாவது இடத்துல வறுமை நீங்கணும்னு வைத்தாலும் சரி, நீங்கள் எப்படினாலும் அதை வீட்டில் கொண்டு வந்து வைத்தீங்கன்னா உங்கள் வறுமையானது நீங்கும். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வேலை கிடைக்காம இருக்கும், பண கஷ்டம் இருக்கும், நல்ல தொழில் அமையாத காரணத்தினால் பண கஷ்டம் இருக்கும். உங்களுக்கு இது போல் பிரச்சனை இருந்தால் கூடவே நல்ல சந்தனத்தை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய தானமாக கொடுங்க. இந்த சந்தன அபிஷேகத்தால் சிவபெருமான் மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டிய வரத்தை கொடுத்து விடுவார். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. திங்கட்கிழமை சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்தால் வேலையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே வந்து நீங்கும், சம்பளங்கள் வந்து உயரும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், லாபமானது உயரும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த தாள்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மனமகிழ்ச்சி கண்டிப்பாக நான் அடையிறேன். ஏன்னா சிவபெருமானை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ சிவபெருமானுக்கு உகந்த நாளைய சோமவாரத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் வீட்டிலையே சிவலிங்கத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய முறையை வந்து சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த முறையில் இது வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்யாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை இந்த டைம் நான் சொன்னதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். இல்லை கோவிலில் போய் செய்யணும்னு நினச்சாலும் கோவிலில் நான் சொன்ன மாதிரி செய்து பாருங்கள், உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஆனால் என்ன ஒன்று, நாளை நாள் இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அது மட்டும் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ அவ்வளோதாங்க. இந்த தகவல்களை நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து மறக்காமல் லைக் பண்ணி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் வீட்டில் எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய முறையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை கண்டிப்பாக வந்து பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.